அண்ணாதுரை தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறமா நம்ம கையில் ஆட்சி இருந்தால் தான் நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்னு தமிழ்நாட்டில் நம்ம அரசியல் கட்சியை அரசியல் தலைவர் உருவாகி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிட்டோம்னா பெருசாக சாதிச்சிடலாம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சிக்கு வந்துடுறாரு. அப்போ தான் தம்பிக்கு எழுதுகிற கடிதத்தில் அண்ணாவுக்கு ஒரு உண்மை தெரிய வந்து எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, இங்கே நம்ம சூழ்நிலை கைதியாக இருக்கோம். அதாவது நம்மக்கிட்ட முதலமைச்சர் பதவி இருக்குது, எனக்கு சுதந்திரம் வந்துச்சு அப்படின்னு என் கைவிலங்கு விடுபட்டுச்சு அப்படின்னு என் கைவிலங்கு விடுபட்டுச்சேன்னு எழுந்து ஓட ஆரம்பித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது என் கால் விலங்குகள் கழட்டப்படவில்லை, அந்த கால் விலங்கு இந்தியன் என்ற அமைப்பு. அப்போது இந்தியா கிட்ட தான் எல்லாம் பவரும் இருக்குது, நிறைவேற்ற எல்லா உரிமைகளும் எல்லா சட்டங்களும் இந்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம இந்த முதலமைச்சர் பதவி வந்து ஒரு சில வேலை மட்டும்தான் செய்ய முடியும், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ ஒட்டுமொத்த சுதந்திரத்தை நோக்கி நாம் நகர வேண்டிய இன்னொரு சுதந்திரம் அடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம்.